இன்னும் ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. சுருக்கமாக ஒரு கதை ஒன்று தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன சொன்னால், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சுதந்திரம் கிடைச்சிட்டுன்றாங்க, சம உரிமைன்றதாங்க, எல்லாருமே ஒன்று மண்ணா ஒத்துமையாக வாழுங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் சில விரண்டாவாதமான தன்மைகள் வந்து இடம்பெற்று வருது. எப்படின்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைமுறை சரியான கொடூரமான விஷயத்தை அனுபவிச்சு வராங்க. அது காலங்காலமாக தொடர்ந்து கொண்டே போகுது. ஒரு இனம் ஒரு கொடூரத்தை அனுபவிக்கிற மாதிரியான காலகட்டங்கள் போய் கொண்டிருக்கு. அதற்கு காரணம் முழுக்க முழுக்க அரசியல் அமைப்பை சார்ந்த நபர்களால் மட்டுமே அது நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கு. பாதிக்கப்பட்டவர்கள் அப்பாவி மக்கள். Tamil மக்களோ சிங்கள மக்களோ அப்பாவி மக்கள்தான் அதிகமாக பாதிக்கப்பட்டு வராங்க. அதுலேயும் ஒரு கட்டத்துக்கு அங்கால அது ஒரு இன வெறியா ஒரு இன வெறியா திணிக்கப்படுது. அப்படி திணிக்கப்பட்டு இருக்கும் போது Tamil மக்கள் அதிகமாக அடி வாங்குறாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியாம பிரச்சனைகளும் அடிபாடுகளும் வரும். ஒரு சமநிலை என்று இல்லாம ஏற்றத்தாழ்வு, இந்த இனத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம், இந்த மதத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம்னு சொல்லி ஒரு காலகட்டமே நகர்ந்து கொண்டு போகுது. வாயை பொத்தி கொண்டும் கடை அழுத்து மூடிக்கொண்டும் வீட்டுக்குள்ளேயே இருந்தபடியும் எப்படியாச்சும் நாங்கள் தப்பினா சரி என்று சொல்லி எத்தனையோ பேர் ஒடுக்கப்பட்டு ஒடுங்கி கொண்டும் இருக்கிறாங்க. குறிப்பிட்ட பிரதேசத்திலேயே அந்த பிரச்சனைகள் நழுவும் போது முக்கியமான மத்திய ஸ்தலத்தில் இருக்கிற பிரதேசங்கள்ல வந்து அடிமை முறையாகத்தான் அந்த Tamil மக்களுக்கு சில பிரச்சனைகள் நடக்குது. முழுக்க முழுக்க காரணங்களும் அது விதைக்கப்பட்டதுக்கு உள் நோக்கம் வந்து அரசியல் கட்டமைப்பாக இருக்கு. இந்த அரசியல் கட்டமைப்பை என்ன செய்யலாம் என்று யோசிக்க எத்தனையோ பேர் வந்து ஒரு சில வழிகளை முன்னெடுக்கிறாங்க. போராட்டம் செஞ்சு பார்ப்போம், பாராளுமன்றத்தில் போய் கதைச்சு கதைச்சு பார்ப்போம், நாங்களே நேரடியாக களத்தில் இறங்குவோம் என்று எடுக்கப்படுற ஒவ்வொரு முயற்சிகளும் ஃபெயிலியர்ல வந்து முடியுது. எங்கிற மக்களுக்காக எங்கிற இனத்துக்காக என்று சொல்லி எத்தனையோ பேர் எத்தனை விதமான முயற்சிகளை செய்தாலும் அனைத்தும் தோல்வியில வந்து முடியுது. இது என்ன நடக்கும் என்று தெரியாம இருக்குது. ஒரு கட்டத்துல மிகப்பெரிய ஒரு கலவரம் என்று தோணுது. எல்லாரும் பார்த்து கொண்டு சும்மா இருக்கேங்க, ஒரே ஒருத்தன் இதுக்கு மேலேயும் பொறுக்கலான்னு ஒரே ஒருத்தன் முன்னுக்கு வாரான், ஒரு அடி எடுத்து வைக்கிறான். அது மிகப்பெரிய ஒரு மாற்றமா வருது. யாருக்குன்னு சொன்னா சிங்கள மக்களை தாண்டி சிங்கள அரசியல்வாதிகளுக்கு ஒரு மாற்றமா வருது. எல்லாரும் யோசிக்கிறாங்க, ஆர் ஆர்ன்னு சொல்லி வேறு இல்லாம சொந்த பந்தம் இல்லாம மக்கள் என்று சொல்லி காட்டிலையும் மேட்டிலையும் ஒளிந்து திரிந்து கொண்டு ஒரு தனி ஒருவனாக இருந்த ஒருவரின் பின்னால படிப்படியாக ஒவ்வொரு நபர்களும் தமிழ்ல பற்றுள்ள ஆக்களும் எப்படியாச்சும் அடுத்த கட்டத்துக்கு போவோம், எப்படியாச்சும்ங்கிற மக்களுக்கு விடிவு கிடைக்கும் என்று இருக்கிற ஒவ்வொருத்தரும் பின்னால பின்னால போய் சேர்றாங்க.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஒரு பட்டை அணியா திரளுது. அது இலங்கையில இருக்கிற நாட்களுக்கு மட்டுமில்லை, உலக நாடுகளுக்கே சவால் விடுற தனமா வந்து அந்த தொழில்நுட்பங்கள், அவர்களுடைய நோக்கங்கள், கூறிய சிந்தனைகள், கள முறைகள் எல்லாம் அமையுது. இப்படியே போனா என்ன நடக்கும் என்ற ஒரு கேள்விக்குறி வருது. எங்கே இருந்து ஆரம்பித்தது? எத்தனை பேர் இன்றைக்கு வரைக்கும் ஒரு சில ஆட்கள் சொல்லுவாங்க, உங்களால தான் பிரச்சனை, நீங்கள்லாம் தொடக்கினீங்க, தமிழாக்கள்லாம் காரணம், நீங்கள்லாம் என்று சொல்லி ஒருத்தனை பயங்கரவாதி என்று சொல்லுவாங்க. Tamil என்றாலே நீங்க இப்படித்தான் உங்களால தான் தொடங்கினு சொல்லுவாங்க. யாரால தொடங்கினது? ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு சொன்னா நாங்கள் சும்மா இருந்த ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்கல. எங்களுடைய உரிமைகளும் அடிப்படை தேவைகளும் மறக்கப்படும் போதுதான் இந்த பிரச்சனை தொடங்கியது. அந்த ஒருவன் ஒரு படையாக திரட்டி மாபெரும் ஒரு போராட்டங்களை முப்பது வருஷமாக முன்னெடுக்கின்றான். அது ஒத்துக்கொள்கின்றோம். அது தோல்வியில் முறியடைந்தது என்பதை என்பதை விட துரோகத்தால் முறியடைந்தது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இதுக்கு அங்கால அந்த சூழ்நிலையெல்லாம் மாறியது. ஏகப்பட்ட அபிவிருத்திகள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு டப் டப் என்று ஏகப்பட்ட அபிவிருத்திகள், நெடுஞ்சாலை என்ன, அடுக்குமாடி கட்டடங்கள் என்ன, மீள் உருவாக்கங்கள் என்ன, டக் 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 எல்லாம் மாறுது. ஏன் சொல்லுங்க பார்ப்போம். இப்படியே இருந்தா அந்த வடுவுல இவங்க திரும்பவும் ஒரு விஷயத்தை தொடங்கக்கூடாதுன்றதுக்காக எல்லாம் மாறுது. குறிப்பிட்ட குறிப்பிட்ட எல்லா காலகட்டங்களும் ஒவ்வொரு விஷயங்கள் மாறிக்கொண்டு வருது. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம், அந்த உணர்வு, Tamil உணர்வு வந்து இன்னும் அழிக்கப்படையலை. சொல்லுங்க, என்ன பேருந்தாலும் சொல்லுங்க, பயங்கரவாதம் என்றுங்கோ, இது ஒரு தீவிரவாதம் என்றுங்கோ, வீண் பிரச்சனை என்றுங்கோ, அதை தாண்டி எல்லாம் என்கிற உணர்வுகளுக்காக என்கிற உரிமைகளுக்காக வந்த ஒரு முக்கியமான விடயம் என்றதை நாங்கள் மறக்கக்கூடாது. முக்கியமான ஒருவர் இருபத்தாறாம் தேதி அவருடைய பிறந்த நாள், இருபத்தேழாம் தேதி Maaverar நாள் என்று சொல்லி அனுஷ்டிக்கப்படுறது. இன்றைக்கு இப்ப யாழ்ப்பாணத்துல, ஏன் வேற இடங்கள்ல நீங்க பார்க்கலாம், இந்த முறை வந்து மிகவும் கோலாகலமாக நடக்குது. அதாவது இதுவரைக்கும் நீங்கள் நல்லூர்ல வந்து சிவப்பு மஞ்சள் கொடி ஏற்றி சிவப்பு மஞ்சள் பதாகைகள் எல்லாம் கட்டி இன அகவணக்கம், Tamil வீரர்களுக்கு வணக்கம் என்று பார்த்திருப்பீங்கள். ஆனா நீங்க காண்ற இடமெல்லாம் இன்றைக்கு இருக்குன்னு சொன்னா இந்த அரசாங்கத்தால ஒரு சில நடவடிக்கைகள், எங்களுடைய கோரிக்கைகள் கொஞ்சம் எடுபட்டு கொஞ்சம் இணக்க சபையால ஒரு இணக்கத்துக்கேற்ப வகையில கொஞ்சம் தளர்த்தப்பட்டு தான் இன்றைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு கோலாகலமா அமையுது.
இன்றைக்கு Maaverar தினம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிஞ்ச எத்தனை பேர் செத்தவங்கள் ஒத்துக்கொள்றேன். சிங்கள மக்களும் பாதிப்புக்குள்ளானவர்கள் தான், சிங்கள மக்களின் பிள்ளைகளும் செத்தவர்கள் தான். காரணம் என்ன? அரசியல்வாதிகள் மேலே இருந்து செயற்படுத்தும் போது கொழு பொம்மைகளாக இவர்கள் வந்து அழியப்படுகின்றார்கள். ஆனால் உங்களை விட எத்தனையோ ஆயிரம் மடங்கு வலியும் வேதனையும் பாதிப்புக்குள்ளாகினது Tamil மக்கள் தான். இந்த வரைக்கும் ஒரு சிங்கள பெண்ணோ சிங்கள இராணுவ வீரரோ வந்து துயில் உரியப்பட்ட சம்பவம் இல்லை. ஆனால் எங்களுடைய அக்காமார், தங்கச்சிமார், எங்களுடைய சொந்தங்கள், அம்மாமார் எல்லாருமே வந்து மார்பகங்கள் அறுக்கப்பட்டு துயில்கள் உரியப்பட்டு தான் எத்தனையோ இழப்புகளை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அவர்களுக்காகவாவது நாங்கள் இந்த வீர வணக்கத்தை செலுத்தத்தான் வேணும், மக அஞ்சலியை செலுத்தத்தான் வேணும். இன்றைக்கு மட்டும் Maaverar தினத்தை கொண்டாடுறதுக்கு அனுமதி தாங்க என்று கேட்கிறதும், எங்கிற இறந்த உறவுகளுக்கு வந்து நாங்கள் அஞ்சலி செலுத்தணும் என்று கேட்கிறதும் வந்து நாங்கள் வந்து அரசியலில் வந்து பெரிய ஆக்களும் இல்லை, அரசியலை இதை வச்சு நாங்கள் முன்னெடுக்க போகிறதும் இல்லை, இதால் எங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டியும் இல்லை, இதை வச்சு அரசியல் செய்கிற ஆக்களும் இருக்கிறாங்க இல்லை என்று சொல்லலாம். ஆனால் எத்தனையோ உயிர்கள் போராடி ஆயுதம் ஏந்தி போராடியவர்களை தாண்டி ஏன் எதுக்கென்றே தெரியாம கொத்து கொத்தா செத்த சின்ன பச்சிளம் குழந்தையில இருந்து எத்தனையோ பேர் அழிக்கப்பட்ட எத்தனையோ பேர், அவர்களுக்கு நாங்க அஞ்சலி செலுத்தணும். அதுக்குத்தான் இதை நாங்க முக்கியம் என்று சொல்லி சொல்றோம். ஏனென்று சொன்னா சின்ன பச்சிளம் குழந்தைக்கு தெரியாது நாங்க எதுக்காக சாகிறோம், ஏன் இந்த போராட்டம், ஏன் குண்டு போடுறாங்களேன்னு தெரியாது. செத்த பச்சிளம் குழந்தைக்கு கொஞ்சம் வயசுக்கு வந்தாங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கு. அப்படியான எத்தனை உயிர்களை இழந்தாங்க, அதுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்தத்தான் வேணும். ஒன்றை மட்டும் நான் சொல்றேன் இந்த வீடியோட இறுதியில, அன்றைக்கு ஒருவன் ஆயுதமேந்தி போராடினவன் இன்றைக்கு வந்து நாங்கள் பாராளுமன்றத்திலேயோ இல்லாட்டி வேறு இடங்கள்லையோ இப்படி யூடியூப்லேயோ வேறு இதுலையோ நாங்கள் அரசியல் காய்ச்சோ இல்லாட்டி வந்து அதுக்குரிய தீர்வு என்னன்னு சொல்லி நாலு பேர் நாலு கதை காய்ச்சோ பிரயோசனம் இல்லை. நாங்கள் அறிவுபூர்வமாக செய்யப்படணும். இனி ஒரு யுத்தத்தை வந்து என் ஆயிரம் சொல்லுங்க, அது வேணும் இது வேணும், ஆயிரம் பிரச்சனையை முன்வைங்க, தீர்வுகளை புத்தியால தான் இனி முன்னெடுக்கணும். இனி ஒரு யுத்தத்தை எதிர்கொள்றதுக்கு எங்கிற மக்கள்கிட்ட அந்த அளவு உயிர்கள் இல்லை, அந்த அளவு எண்ணிக்கையும் இல்லை. இனிமேல் நாங்கள் செய்கிற போராட்டங்களோ இல்லாட்டி அடக்குமுறையை எதிர்க்கிறோமோ என்று போலி அரசியலை தவிர்த்து விட்டு மக்களுக்கு என்ன தேவை என்று பார்க்கணும். இன்றைக்கு அரசியல்வாதிகள் அத்தனை பேருக்கும் தான் சொல்றேன், போலி அரசியலை தயவு செஞ்சு முன்னெடுக்காதீங்க. மக்களுக்கு என்ன தேவையோ அதை எப்படி பெற்றுக் கொடுக்கலாம் என்று பாருங்க, பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு என்ன செய்யலாம் என்று பாருங்க, இந்த அஞ்சலியை அமைதியான முறையில என்னென்று பக்குவமா செய்யணும் என்று பாருங்க. ஒரு இடத்துல போட்டிருந்தது, இது மாவீரர்களுக்கும் உயிர் தியாகம் செய்த எங்களுக்கும் என்கிற மக்களுக்கும் வந்து அஞ்சலி செலுத்துற இடமா தான் இது இருக்கே தவிர உங்களோட அரசியலை இதுக்குள்ள முன்வைக்க வேணாம். ஏனென்றா அந்த அரசியலாக தான் இன்றைக்கு நாங்கள் இந்த அளவு கெட்டு போயிருக்கிறோம். ஸோ இந்த கார்த்திகை இருபத்தேழு போர்ல சரி எங்களுக்காக ஆயுதமேந்தி போராடியவர்களும் ஏனென்றே தெரியாம உயிர் விட்ட சின்னஞ்சிறார்களும் Tamil மக்கள்ல எத்தனையோ பேர் எத்தனையோ விதமா அழிஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்காகவும் எனது அஞ்சலியை நான் இந்த நாளில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம மிக முக்கியமான விஷயம், இன்றைக்கு நாங்கள் இந்த தூரம் சுதந்திரமாக கதைக்கிறோம், சுதந்திரமாக திரியிறோம், இவ்வளவு தூரம் செய்கிறோம்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் என்ன காரணம், எதுக்காக உங்களுக்கு தெரியும். இல்லாட்டி என்ன நாங்கள் பிரச்சனைகளை தான் இருந்திருக்கோம். இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கு சுதந்திரம் இவ்வளவு தூரம் கிடைச்சிருக்குன்னு சொன்னா அத்தனை பேர்ட்ட தியாகங்களும் வழிகளும் தான் காரணம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.